Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய சிஸ்டர் பார்த்திங்கன்னா இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அதாவது கடையில் வாங்கின இட்லி அரிசியும் ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசியும் சேர்த்து கரெக்டான மெஷர்மெண்ட்டோட ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதாவது ரேஷன் கடையில் பச்சை அரிசி வந்து எங்களுக்கு எப்போயாவது தான் கிடைக்கும். அதனால் புழுங்கல் அரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து ஒரு வீடியோ வந்து போடுங்க சிஸ்டர். நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது ரேஷன் அரிசியை மட்டுமே பயன்படுத்தி இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா டீட்டெயிலான எக்ஸ்பிளைனோட நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோ போய் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த இட்லி மாவு அரைக்கும் போது நம்ம ஜவ்வரிசி, அவல், சாதம் எதுவுமே சேர்க்க வேணாங்க. இட்லி சோடா எதுவுமே சேர்க்கல. அப்புறம் பச்சரிசி எதுவுமே சேர்க்கலங்க. கடையில் வாங்கின இட்லி அரிசி, ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசி வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ அரிசியோட அளவுகள் அளந்து எடுத்துக்கலாங்க. கடையில் வாங்கின இட்லி அரிசி நல்லா குண்டு குண்டாக வெள்ளையாக இருக்கும் பாருங்கள். பொதுவாக அந்த இட்லி அரிசியில் நம்ம இட்லி அரைச்சோம்னா வெள்ளையாக நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பச்சரிசி, அவல், ஜவ்வரிசி எதுவுமே வந்து சேர்க்கவே தேவையில்லைங்க. ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த இட்லி அரிசி இதெல்லாம் அதில் வந்து அரைக்க மாட்டேங்க. வெறும் ரேஷன் அரிசி மட்டுமே பயன்படுத்தி புழுங்கல் அரிசி, பச்சரிசி எடுத்தாங்க வந்து மாவு அரைப்பேன். நீங்கள் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து கேட்டீங்க. இட்லி அரிசிலையும் புழுங்கல் அரிசிலையும் உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு இந்த அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக அரிசியோட அளவுகள் பார்த்திங்கன்னா 8 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து சேர்க்க போகிறோங்க. 3 டம்ளர் அளவுக்கு அதாவது இட்லி அரிசியும் 5 டம்ளர் அளவுக்கு ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசி வந்து எடுத்துக்கலாங்க. அதாவது நீட் அரிசி, குண்டரிசி நீங்கள் எது வேணாலுமே சேர்த்துக்கலாங்க. அது ரேஷன் கடையில் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக அரிசி போடுவாங்க. ஒரு மாதம் நல்லா நீட்டமாக அரிசி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மாதம் அதாவது க்ளீனாக இருக்கும் பாருங்கள் அரிசி. நீங்கள் அந்த அரிசி வந்து இட்லி கரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. சாதம் வந்து அந்த ரேஷன் அரிசியில் வடித்து சாப்பிட முடியாது. குழந்தைங்களாம் சாப்பிடும்போது ரொம்ப வந்து அந்த சாதம் முழுங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இட்லி, தோசை, குழிப்பணியாரம் இது மாதிரி நீங்கள் வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த ரேஷன் அரிசியில் அந்த இட்லி மாவு அரைச்சி நம்ம வந்து இட்லி, தோசை இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அந்த சுகர் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராதுங்க. அந்த ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே வரவே வராது. அப்புறம் இந்த நீர் குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது வந்து உயிருக்கே வந்து ஆபத்தாக இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராதுங்க. நம்ம எப்போதுமே அதாவது நம்ம பாலிஷ் பண்ண அரிசியில் தான் சாதம் இது மாதிரிலாம் சாப்பிடுவோம். ஆனால் நீங்கள் வந்து இந்த ரேஷன் அரிசியை பயன்படுத்தி இது மாதிரி இட்லி, தோசை, குழிப்பணியாரத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த 2 அரிசியும் வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா அரிசியை கலந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க சுத்தமாக. ஏன்னா ரேஷன் அரிசியில் கொஞ்சம் பிசு பிசுத்துனே லேசாக வந்து ஸ்மெல் இருக்கும். அது எல்லாமே நல்லா போகிற மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து டவுட் கேட்பீங்க, அதாவது இட்லி அரிசி வந்து என்கிட்ட கம்மியாக தாங்க இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதாவது மொத்தமாக அரிசியோட அளவுகள் வந்து 8ங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அரிசியோட அளவுகள் வந்து சேர்த்துக்குங்க. 4 டம்ளர் இட்லி அரிசி, 4 டம்ளர் புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி 2 டம்ளர் இட்லி அரிசி, 6 டம்ளர் புழுங்கல் அரிசி சேர்க்கலாம். அப்புறம் 1 டம்ளர் இட்லி அரிசி, 7 டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி. உங்கள் விருப்பம் தாங்க. மொத்தமாக அரிசியோட அளவுகள் 8 டம்ளர். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அரிசியை வந்து டிவைட் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ 8 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்தம் பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் அதாவது சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து பேக்கெட் பண்ணி வாங்க பாருங்க, அது மாதிரி உளுந்தம் பருப்புனா அந்த மாவோட அளவுகள் வந்து நம்மளுக்கு கம்மியாக கிடைக்குங்க. இதே மல்லிகை கடையில் நம்ம கிலோ கணக்கில் அளந்து வாங்குவோம் பாருங்க, அந்த உளுந்தம் பருப்பு. அப்புறம் ரேஷன் கடையிலே பார்த்திங்கன்னா உளுந்தம் பருப்பு நம்மளுக்கு கிடைக்குங்க. காசு கொடுத்து நம்ம தனியாக வாங்கிக்கலாம். இப்போ 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. உடனே வந்து தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறணும். அதில் 4 மணி நேரம் பாதி நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த உளுந்தம் பருப்பில் தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த உளுந்தம் பருப்பு ஊறுறது டைம் பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் நல்லா ஊறினா போதுங்க. நல்லா உளுந்தம் பருப்பும் ஊறி இருக்கும். அதுக்கு மேலே அதிகமாக ஊற வச்சிடாதீங்க, அந்த மாவு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். வீட்டில் மாவு பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து மாவு அரைப்போம். அதனால் இந்த உளுந்தம் பருப்பு ஒரு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கங்க. ஏன்னா அந்த பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து ஊற வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அப்பப்போ வந்து சேல் பண்ணிடுவீங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவங்க மாவு வாங்குறவங்க பார்த்திங்கன்னா அந்த ஒரு நேரம் அடுத்த நாள் காலையில் இதுமாரி தான் வச்சு வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் அந்த மாவு வந்து வாங்குவாங்க. அதனால் இந்த உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைக்கிறவங்க ஒரு 1 மணி நேரம் அந்த உளுந்தம்பருப்பு ஊற வச்சுட்டு அதில் இருக்க தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து இட்லி மாவு அதாவது மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்த மாவு பார்த்திங்கன்னா அதாவது ஒரு அரை மணி நேரம் போட்டு நல்லா சாஃப்டாக ஐஸ்கிரீம்லாம் எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குமோ அது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க மாவும் நல்லா அதிகமாக வரும். அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நர நரப்பாக அரைச்சி எடுத்துங்க. 20% லேசாக நர நரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப வலுவலுப்பாக நீங்கள் அரைச்சிங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா நல்லா கல் மாதிரி வந்துடும். அதனால் அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் நர நரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா 2 மாவு நல்லா அரைச்சிட்டு கலந்துட்டு நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அது ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாவு பார்த்திங்கன்னா நான் டப்பாவில் வச்சுருவேன். உப்பு எதுவுமே கலக்காமல் மாவு அரைச்சி ஒரு 1 மணி நேரம் வெளியே வச்சுட்டு இட்லி ஊற்றுற மாவை கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிச்சிருக்கணுங்க. இப்போ ஒரு வாரமாக கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிருக்கவும் அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா புளிக்கவே இல்லை. ஆனால் நம்ம மாவு அரைச்சிட்டு ஒரு 8 மணி நேரம் ஆனதுக்கப்புறமே இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எல்லாமே வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. அதே மாதிரி இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் நல்லா திக்காகவே அரைச்சி கொடுங்க. ஏன்னா அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எது வேணாலும் ஊற்றிக்குவாங்க. கொஞ்சம் வந்து மாவு வந்து தண்ணியாக நம்ம அரைச்சி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து தோசை மட்டும்தான் ஊற்ற முடியும். அதனால் மாவு வந்து திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த மாவு ஊற்றின இட்லி தட்டு வந்து வச்சுக்கலாங்க. இட்லி வேகிறது பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடுங்க. கருவேப்பிலை குச்சி வச்சு செக் பண்ணிங்கன்னா அந்த குச்சியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் வந்துருக்குங்க. இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதாவது 12 டம்ளர் அளவுக்கு ஏற்கனவே 2 வீடியோவில் பார்த்திங்கன்னா 12 டம்ளர் அளவுக்கு ரேசன் அரிசி வந்து நான் சேர்த்துருந்தேன். அது வந்து அதாவது அந்த மெத்தட் வந்து யாருமே நம்பவே மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நான் உளுந்தம் பருப்பு பார்த்திங்கன்னா சேர்க்குற உளுந்தம் பருப்பில் நிறையா வந்து மாவு வந்து காணுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து அதாவது அரிசி வந்து நான் சேர்த்துக்குவேன். நான் வந்து 12 டம்ளர் அளவுக்கு அரிசியும் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு தாங்க சேர்ப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா 8 டம்ளர் அளவுக்கு அரிசி 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்ததும் இந்த பாருங்க துணியில் லேசாக மாவு வந்து ஒட்டிட்டு வருது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கிறதுனால அப்படி வருது. இதே நான் 12 டம்ளர் அளவுக்கு அரிசியும் 1 டம்ளர் உளுந்தம்பருப்பு சேர்த்தா எனக்கு வந்து அந்த துணியில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் இட்லி சூப்பராக பர்ஃபெக்டாக வருங்க. நீங்கள் வந்து இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்க நீங்கள் அந்த மெத்தட்லேயும் வந்து மாவு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி 8 டம்ளர் அளவுக்கு அரிசி 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடியோவில் 4 டம்ளர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்தம்பருப்பு அது மாதிரி வந்து சேர்த்து அரைப்பாங்க. நீங்கள் இட்லி மாவு பிஸ்னஸ்க்கு அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து அதாவது வருமானம் வராது, உங்களுக்கு காசு வந்து எதுவுமே மிச்சமே ஆகாதுங்க. ஆனால் இந்த மெத்தடில் 8 டம்ளர் அரிசியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி 12 டம்ளர் அளவுக்கு நீங்கள் பாதி பாதியாக டிவைட் பண்ணி சேர்த்துட்டு 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு நல்லா கிலோ கணக்கில் அளந்து வாங்குவோம் பாருங்க, அது மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கலான்னு நீங்கள் ஒரே பிராண்ட் உள்ள உளுந்தம்பருப்பு பாக்கெட் இருக்கும் பாருங்கள், அதில் ஃபஸ்ட்டு வீட்டில் ஒரு 2-3 டைம் அரைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து சேல் பண்ணுங்கள். அப்போ தாங்க உங்களுக்கும் வந்து அந்த இட்லியில் வந்து ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் கண்டிப்பாக தெரியும். இப்போ எந்த அளவுக்கு இந்த இட்லி நல்லா வெள்ளையாக சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே அளவுகளோட அரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்தா போதுங்க. தனியாக நம்ம ஜவ்வரிசி, அவல், சாதம் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலங்க. அப்புறம் பச்சரிசி, இட்லி சோடாலாம் எதுவுமே சேர்க்கவே தேவையில்லைங்க. இதே அளவுகளோட அரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்தாலே போதும். நல்லா சூப்பரான வெள்ளையான சாஃப்டான இட்லியாக கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you so much.